அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து சனி சூரியன் இந்த கிரகங்கள் ஒன்று சேர்ந்திருந்தாலும், சனிக்கு ஏழில் சூரியன், சூரியனுக்கு ஏழில் சனி இருந்தாலும், சனிக்கு அல்லது சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனியோ சூரியன் இருந்தாலும் தகப்பன் மகனுக்குள் ஒற்றுமை இருக்காது. மகன் வள வலிமையாகிவிட்டால் தகப்பன் துவண்டு போய் விடுவார். தகப்பனார் வலிமையாக இருக்கின்ற வரை மகன் எந்திரிச்சு வர முடியாது. இதான் உண்மை. மகன் வந்து எந்திரிச்சிட்டான்னா தகப்பன் அவுட்டு. தகப்பனார் வந்து இப்படியே நட்டுக்கு நிற்கிறவன் நின்றுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த சேர்க்கை, இந்த பார்வை உள்ளவர்களுக்கு ரெண்டில் ஒருத்தர் தான் கண்டிப்பாக நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நான் சொல்லலை. ஏன்னா இதை நான் எல்லா மனிதர்களும் அனுபவத்தில் பார்த்துருக்குறோம், நானும் பார்த்துருக்கேன். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருப்பது ஒரு பயங்கரமான தோஷம், பயங்கரமான தோஷம். இந்த இந்த மாதிரி தோஷங்கள் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு கிரக இணைவு வருகிறது என்பதை வந்து நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னாங்க. சனி என்பது ஒரு தொழில் ப்ளஸ் கர்மக்காரன். சூரியன் என்பவன் வந்து ஆத்மக்காரன். சூரியன் என்பவன் ஆத்மக்காரன். அப்போ அந்த சூரியன் என்பவன் ஆத்மக்காரன். இப்போ சனி உச்சமாகிற இடத்துல வந்து என்ன சொன்னான்னா சூரியன் நீசமாயிடுறார். சூரியன் உச்சமாகிற இடத்துல சனி நீசமாயிடுறார். அப்போ இதையும் ஏதோ ஒரு உணர்த்துதலுக்காக நமக்கு வந்து கடவுள் கோடிட்டு காட்டியிருக்கிறார். அப்போ அதில் ஒரு உணர்த்துதல் இருக்குது. என்ன காரணம்னா, எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு எந்த ஒரு மனிதனுக்கு இந்த செயற்கை எதற்கு வருகிறது, போன பிறப்பு என்பது உண்டு என்பதற்கு நம்மளே வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு தலைமுறையை பார்த்துட்டோம். நம்ம நம்மளை பெற்றவங்க அவங்களுக்கு முன்னாடி அவங்களே பார்த்தா அப்போ க க எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா கண்டினியூஷன் வந்துட்டு தான் இருக்குது. அப்போ இந்த சூரியன் சனி சேர்க்கை பார்வைக்கு காரணம் என்ன என்று சொன்னால், தகப்பன் தகப்பன் இருக்கான் இல்லையா, அந்த தகப்பன் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் ஒரு கண்ணில் வெண்ணையும் வை வைத்தது தான். தான் பிள்ளைகளை வந்து அஞ்சாறு பேர்த்திருப்பான். எல்லா குழந்தைகளையும் சமமாக பாவிக்காமல் தனக்கு பிடிச்ச குழந்தைய மட்டும் என்ன சொல்றான்னா வந்து அவன் வந்து எப்பயுமே பாராட்டுவான். அவன் வேலைக்கு போகலைன்னாலும் அதை அதை வந்து என்ன சொல்ல ஒரு பெருசாக எடுத்துக்கிடாமல் இருந்த தோஷம்தான். சூரியனுடைய செய்த தவறு, தகப்பன் செய்த தவறு. இப்பிறப்பில் வந்து என்னுடைய குழந்தை என்னை எதிர்க்கிறதே, அவனுக்கு நானும் எதிர்த்து நின்று ஒன்றும் பேச முடியலையே, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குமே அப்படிங்கிற கவலைக்கு காரணம். போன பிறப்பில் தான் பெற்ற பிள்ளைகளில் வந்து ஒன்றுக்கு சுண்ணாம்பும் ஒன்றுக்கு வெண்ணையும் வைத்த தோஷம்தான். பாரபட்சம் பார்த்து வளர்த்த தோஷம்தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். சரி, மகனுக்கு எதுக்கு பிரச்சனை? அப்பா வந்து குழந்தைய வந்து பாரபட்சமாக வந்து என்ன சொன்னான்னா ஒரு கண்ணில் வெண்ணெயும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைத்து வைத்து விட்டார். அதை ஏற்றுக்கிடுவேன். இந்த காலத்தில் வந்து இப்போ ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னா ஒரு குழந்தைகள் மேல் ஒரு அதி அதிகமான பிரியம் இருக்கும். இன்னொரு குழந்தை மேல் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கொஞ்சம் நம்ம கம்மியாகத்தான் இருக்கும். ஆனால் இதை இன்னும் எல்லாரும் அப்படி இருந்தீங்கன்னா சமன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி காம்பினேஷன் வந்துடும். அப்போ மகன் மகனுக்கு மகனுக்கு வந்து ச சனி வந்து என்ன சொல்கிறான்னா ஏன் வந்து சூரியனுடைய எதிர்பார்வைக்கோ சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதுலேயே ச சனிக்கு சூரியன் ஒன்று அஞ்சு ஒம்போதில் வர காரணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய குடும்பத்திலேயே வளர்ந்து வருகின்ற காலத்தில் ஒரு மேஜர் வயது வந்த வரும்போது இப்போ எல்லா தொழில் தொழில் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த காலத்துல எல்லாம் கூட்டு குடும்பமாக எல்லாம் இருந்து இருந்து இருக் இருக்கும்போது இந்த நபர் வந்து தகப்பன் என்று தாய் அந்த மகன் என்று சொல்லக்கூடிய சனி எல்லாத்தையும் மேல் பார்த்துருப்பார், எல்லாத்தையும் மேல் பார்த்துருப்பார். அப்போ மேல் பார்க்கும்போது தனக்கு என்று பொது சொத்தை சுருட்டியது தான். தனக்கு என்று பொது சொத்து, பொது சொத்துன்னு அப்பா சம்பாத்தியத்தில் இவர் மேல் பார்க்கறதுனால இவர் கூட பிறந்த உறவு ச சகோதர சகோதரிகளை எல்லாம் இருந்தும் தனக்கு என்று ஒரு சொத்துல ஏதாவது ஒரு இதை வந்து ஒதுக்கிடுறது. சொத்துல ஒதுக் ஒதுக்கணும் தோஷம்தான். அப்போ அப்பா என்ன செஞ்சிருப்பார், பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறான், அவன் அவனை நம்பித்தான் வந்து அந்த அந்த தொழிலை வந்து விட்டுருப்பார். ஆனால் இவன் என்ன செய்வான்னா, அந்த நிலையை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தினா, அப்போ அங்கே யாருக்கு துரோகம் நடக்குது? தகப்பனுக்கு துரோகம் நடக்குது, தகப்பன் பெற்ற பிள்ளைகளுக்கு துரோகம் நடக்குது. அப்போ அப்போ அங்கே அடுத்த பிறப்பில் அவனுக்கு தகப்பன் எதிரியாக மாறிடுவான். சூரியனுக்கு என்ன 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 பிரச்சனை? தான் பெற்ற பிள்ளைகளில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு பிள்ளைக்கு வந்து நன்றாகவும் இன்னொரு பிள்ளைக்கு பாதகமாகவும் நடந்து கொண்ட தன்மை தான் அந்த பிரச்சனை. சனிக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு குடும்பத்தில் பிறந்து எல்லாத்துக்கும் சமமாக பங்கிட வேண்டிய ஒரு சொத்தில் ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா மறைவாக அபகரித்து கொள்ளுகின்ற தன்மை இன்னமும் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது. இன்னமும் கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க ஒருத்தர் மேல்பாங்க, மற்றவங்க ஒவ்வொருத்தர் இடம் ஒரு வேலையை பார்ப்பாங்க. ஆனால் வந்து என்ன சொல்கிறானோ, எனக்கு தெரிஞ்சு ஒரு வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா, மூணு அண்ணன் தம்பி பொதுவாக இருக்கிற ஒன்று, அண்ணன் இன்னைக்கு வரைக்கும் பிரித்து கொடுக்கவே இல்லை, பிரித்து கொடுக்கவே இல்லை. ஆனால் தம்பிமார்கள் எல்லாமே வந்து அடிமைப்படுத்தி தான் வச்சுருக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட ஏ சம்பளத்தை கொடுத்துட்டு மிச்சத்தை பூரா தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தை, இவர்களுக்கு வந்து எவ்வளவு லக்ஸுரிஸை சேர்த்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு லக்ஸுரிஸை சேர்த்து கொள்கிறார். இதை வந்து அந்த அதுக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, அவருடைய தம்பி பொண்டாட்டிகள்லாம் வந்து இங்கே வந்து இந்த மாதிரி அவரை மீறி எதுவும் எங்களால் செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு சொல்லக்கூடிய அவல நிலை இருக்குது. இது என்ன செய்யும்? பின்னாடி இந்த மாதிரி தோஷங்களை வந்து அவர்கள் சந்ததிகளுக்கு கொடுத்து அவர்கள் கஷ்டப்படுவார்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சனி சந் ச சூரியன் சேர்க்கை பார்வை கோணம் கோணத்தில் நிற்பது தகப்பன் மகன் உறவை நன்றாக வைத்து கொள்ளாது, அது பிரச்சனைக்குரியதாக மாறும். இதற்கு காரணம் தகப்பன் தான் பெற்ற பிள்ளைகளை வந்து வேறுபாடாக நடத்தியது ஒரு காரணமும், மகன் என்ன மகன் என்ன சொல்கிறான்னா, தான் ஐந்து பேர் நாலு பேர் கூட பிறந்த இடத்தில் தனக்கென்று சுயமாக ஒரு இது என்ன சொல்கிறான்னா எடுத்து வைத்துக்கொள் மறைத்து எடுத்து வைத்து கொண்டு பொது பங்கிலும் பங்கு வாங்கிய தோஷம்தான் இந்த சனி சூரியன் சேர்க்கை. இதுதான் உண்மை. அப்போ இந்த மாதிரி ஜாதகத்தில் பிறந்துட்டா நீங்கள் போன பிறப்பில் பண்ணிய தவறு தான் இதற்கு காரணம் என்று உணர்ந்து என்ன சொல்கிறான்னா, என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஜாதகத்தில் சூரியன் சனி சேர்க்கை இருந்தாலோ, சூரியனுக்கு ஒன்றஞ்சு ஒம்போதில் சனி இருந்தாலோ, சந்திரனுக்கு ஒன்றஞ்சு ஒம்போதில் சூரியன் இருந்தாலோ, மூலிகை மருந்துன்னு ஒன்று இருக்குது. மூலிகை மருந்துன்னு கடைகளில் கேட்டால் கிடைக்கும். மூலிகை மருந்து அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைன்னா இந்த அரவிந்த் ஹெர்பலில் மூலிகை மருந்துன்னு ஒன்று கிடைக்கும், இருக்குது. அந்த மூலிகை மருந்தை வாங்கி வச்சுக்கிடுங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாள் என்ன சொல்கிறான்னா, அந்த மூலிகை மருந்தை ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஒரு டீஸ்பூன் தேவையான அளவு போட்டு நல்லா வந்து பாலில் பாலில் போட்டு கா காய்ச்சி குடிக்கலாம், அல்லது டீ காப்பியில் போட்டு காய்ச்சி குடிக்கலாம். இதை ரெகுலராக செய்து வர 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 இந்த சூரியன் சனி சேர்க்கை தகப்பன் மகன் உறவு என்ன செய்யணும், ஒற்றுமையாகும் ஒற்றுமையாகிறோம் ஒற்றுமையாயிரும். அப்போ இந்த மூலிகை மருந்து கடைகளில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். யார் ஜாதகத்தில் சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறதோ தகப்பன் மகனுக்கு ஆகாது. தகப்பனுடைய தகப்பன் வலிமையாக இருந்தால் மகன் டவுனாக தான் இருப்பான். மகன் வலிமையாக இருந்தால் தகப்பன் மகன் வாழ்வதை தகப்பன் பார்க்க மாட்டான். இது நடக்கும், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை முன்னமே பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா இந்த மூலிகை மருந்து ஹெர்பல் கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி வந்து சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் டீயில் கலந்தோ பாலில் கலந்தோ காஃபியில் கலந்தோ அழகாக நீட்டாக நிதானமாக குடியுங்கள். அந்த மாதிரி தோஷங்களால் என்னுடைய தகப்பனும் நானும் பிரிந்து விடக்கூடாது. நான் வாழ்வதை என்னுடைய தகப்பன் பார்க்கணும். தகப்பன் என்ன செய்யணும், நான் எனக்கு இந்த தோ இந்த என் பிள்ளைக்கு இந்த தோஷம் இருக்கிறது, நாங்கள் பண்ண பாவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரசித்து குடிக்கும்போது நீங்கள் சிந்தனை பண்ணி இந்த இந்த நிலைமை எங்களுடைய குழந்தைகளுக்கும் எனக்கும் வந்து ஒற்றுமை கடைசி வரைக்கும் இருக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த நிலை மாறும். இதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. சில விஷயங்களை சில நேரங்களில் நாம் செய்யும்போது அது கண்டிப்பாக நம்மளை நம்மளையும் மாற்றிவிடும், கிரக நிலையும் மாறும். மாறாது என்று சொல்ல முடியாது. ஒவ்வொன்றுக்கும் தேர்வு என்பது ஜோதிடத்தில் இருக்கிறது என்று கூறி சனி சூரியன் சேர்க்கை ஒற்றுமையின்மை தகப்பனுக்கும் மகனுக்கும் மகளுக்கும் தான். எல்லா எல்லா குழந்தை என்பது ஒன்று ஒன்று தான், ஆணும் சரி பெண்ணும் ஒன்று, இந்த மாதிரி ஆக்கிடுவோம். அதனால் இந்த மூலிகை மருந்து கடைகளில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதை டீ காஃபியில் போட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை குடிங்க. ஒரு தடவை குடித்தா போதும், மூணு தடவையும் டீ குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பாக இதற்கு காரணம் நான் சொன்ன சில விவரங்கள் தான். அது இப்பையும் நமக்கு அந்த புத்தி வரும், அவாய்ட் பண்ணிடணும். அவாய்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா வந்து தோஷத்தை போக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.